வீடு வந்து ஹீட்டு மாறவே மாட்டேங்குது. அதுக்கு இயற்கையான முறையில வேப்பலை இருந்துச்சுன்னா எடுத்து வாசல்ல சொருகி விட்டுக்கோங்க ஒண்ணு. ரெண்டாவது, சுண்டு விரலையும் கட்டை விரலையும் ரெண்டையும் நிகங்கள், இரண்டு நிகங்கள் சந்திக்குமாறு வைத்து கொண்டீங்கன்னா மற்ற 3 விரலும் ராமம் போட்ட மாதிரி வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் வந்து உங்களுடைய முழங்கால்ல ரெண்டு முழங்கால்லையும் உள்ளுக்குள்ள வெளியே தொங்க விடக்கூடாது கையை. சமணம் போட்டு உட்காந்து அந்த அந்த வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு கையையும் ரெண்டு முட்டியிலையும் வச்சுட்டு எந்த வீட்டில் இருக்கக்கூடிய வெப்ப காற்றுகள் குளிர்ச்சி அடைய வேண்டும் சொல்லிருங்க. இதுக்கு இந்த முத்திரை பேரு நீர் முத்திரை. இந்த முத்திரையை நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷம் 45 நிமிஷம் தான் சொல்லணும் ஒரு வாரத்துக்கு. அப்புறம் 5 நிமிஷம் சொன்னா அது நல்லா வைப்ரேட் ஆகும். ஆனா 5-5 நிமிஷம் சொன்னாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வெப்ப காற்றுகள் எல்லாமே சமப்படும். தண்ணி தாக எடுக்குது, தண்ணியே கிடைக்கல, என்ன பண்றதுன்னா இந்த நீர் முத்திரையை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தாகம் அடங்கிரும். அதே மாதிரி யாராவது யாருக்கிட்டையாவது பேசுறப்ப அவங்க நீங்க வந்து டீச் பண்ண போறீங்க, அப்ப அவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து கூலா வந்து அதை வந்து கவனிக்கணும். டென்ஷன் ஆகாம அப்படியே ஒரு ரிலாக்ஸ்மெண்ட்டா அவங்கள வந்து கவனிச்சு அதை புரிந்து கொள்ளணும். அப்படின்னா இந்த நீர் முத்திரையை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நீர் முத்திரையை வச்சுட்டு நீங்க கிளாஸ் எடுத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே உங்களை நீங்க உங்களுடைய பாடத்தை கவனமாக, அதாவது ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையில இருந்தா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு எரிச்சல் இல்லாம அந்த இதை கவனிச்சுக்கிருவாங்க. இந்த முத்திரை அப்படி ஒரு பவருங்கம்மா.